திரை உலகில் புது ரத்தம் பாய்ச்சிய திரைப்படம் என்று சொன்னால் அது மிகையாகாது. திருப்புமுனை திரைப்படங்கள் வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த சேது பல பிரச்சனைகளை கடந்து மாபெரும் வெற்றியை பெற்றது. அது மட்டுமல்ல, பாலா என்கின்ற ஒரு திறமையான இயக்குனரையும் வித்தியாசமான இயக்குனரையும் விக்ரம் என்கின்ற மகா கலைஞனையும் அடையாளம் காட்டிய திரைப்படம். தமிழ் திரை உலகில் ஒரு முக்கிய திரைப்படமாக கருதப்பட்ட இந்த திரைப்படத்தின் மூலமாக பாலா அறிமுகமானார். பாலு மகேந்திராவின் சீடர் என்பதை நிரூபித்தார். கதாநாயகனாக விக்ரம் உட்பட இதில் நடித்த பலருக்கு இந்த திரைப்படம் திருப்புமுனையாக அமைந்தது. ஆனால் பெரும் போராட்டங்களை சந்தித்துதான் இந்த திரைப்படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் மத்தியில் அகிலன் என்ற பெயரில் இந்த கதையை படமாக்க பூஜை போட்டார் பாலா. பூஜையுடன் நின்றுவிட்டது. அகிலன் தொடர்ந்து பல முறை பூஜை போடப்பட்டு செயல் வடிவத்திற்கு வரவில்லை. விக்னேஷ் கதாநாயகனாக பேசப்பட்டார். பிறகு முரளி கதாநாயகனாக பேசப்பட்டார். பல கதாநாயகர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடந்தன. இறுதியில் கந்தசாமி தயாரிப்பில் விக்ரம் நடிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு துவங்கியது சேது படத்தின் படப்பிடிப்பு. அப்போது திடீரென்று ஏற்பட்ட பெப்சி வேலை நிறுத்தம், பொருளாதார பிரச்சனை என்று பல சிக்கல்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி வெளிவந்து பெரிய அளவில் மாபெரும் வெற்றியை பெற்றது சேது. சிறந்த பிராந்திய படம் என்ற தேசிய விருது பெற்ற சேது பிலிம்பேர், சினிமா எக்ஸ்பிரஸ் போன்ற பத்திரிகைகளின் விருதையும் பெற்றது. இயக்குனர் பாலாவும் கதாநாயகன் விக்ரமும் மாநில அரசின் விருதுகள் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வென்றனர். இதே சேது ஹிந்தியில் சல்மான் கான் நடிக்க தோராஹாம் என்ற பெயரில் ஹிந்தியிலும், சுதீப் நடிக்க ஷூச்சா என்ற பெயரில் கன்னடத்திலும் மறுவாக்கம் செய்யப்பட்டு இந்த படத்தை தன் கணவர் டாக்டர் ராஜசேகரை வைத்து ஷேஷு என்ற பெயரில் நடிகை ஜீவிதா உருவாக்கினார் தெலுங்கில். இப்படி திரையிட்ட மொழிவாக்கம் செய்யப்பட்ட இடங்களிலெல்லாம் மாபெரும் வெற்றி பெற்றது சேது. சேது படத்தின் முன் தோன்றியவர்கள் விக்ரம், சிவகுமார், ஸ்ரீமன், மோகன் வைத்யா, நாயர் ராமன், ரஷீத் உமர், அபிதா, பாரதி, ஜெயஸ்ரீ, ஹேமலதா, லாவண்யா மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு ரகுபாபு, ஒளிப்பதிவு ஆர் ரத்னவேலு, பாடல்கள் அறிவுமதி, பழனி பாரதி, மு மேத்தா, பொன்னடியான், இளையராஜா, இசை இளையராஜா, தயாரிப்பு ஏ கந்தசாமி, கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாலா. சேது படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். கல்லூரி மாணவரான விக்ரம் சற்று முரட்டுத்தனமானவர். அவரை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் அண்ணன் சிவகுமாரும் அண்ணி பாரதியும் தான்.
விக்ரமை அவரது நண்பர்கள் சியான் என்று செல்ல பெயரால் அழைப்பார்கள். கல்லூரியில் நடந்த மாணவர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்று மாணவர் சங்க தலைவர் ஆகிறார் விக்ரம். அதே கல்லூரியில் படிக்கும் அபிதா மீது விக்ரமுக்கு ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. கோவில் அர்ச்சகரின் மகளான அபிதாவை வலுக்கட்டாயமாக தூக்கி வந்து தன் அன்பையும் காதலையும் தனக்கே உரிய முரட்டுத்தனத்துடன் வெளிப்படுத்துகிறார் விக்ரம். அபிதா ஆரம்பத்தில் விக்ரமை கண்டு பயந்து ஒதுங்கினாலும் வெறித்தனமான நேசத்தை உணர்ந்து அவரின் அன்பை உணர்ந்து கொண்ட பிறகு அவரை காதலிக்க ஆரம்பிக்கிறார். இந்த சூழலில் சிலரால் தாக்கப்பட்டு விக்ரமும் தலையில் பலத்த காயம் ஏற்படுகிறது. பழைய நினைவுகளை இழந்து மனநிலை பாதிக்கப்படுகிறார் அவர். சாமியார் ஒருவரால் நடத்தப்படும் மனநல காப்பகம் ஒன்றுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார் விக்ரம். அங்கு அவருக்கு சிகிச்சை வழங்கப்படுகிறது. இந்த சிகிச்சைகளின் பலனாக சில பழைய நினைவுகள் திரும்பவே காப்பகத்திலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார். இந்த முயற்சியில் கீழே விழுந்து பலத்த காயம் ஏற்படுகிறது. விக்ரமை பார்ப்பதற்காக திடீரென்று மனநல காப்பகத்திற்கு வருகிறார் அபிதா. ஆனால் சுய நினைவின்றி கிடக்கும் விக்ரமை பார்த்து அதிர்ச்சி அடையும் அபிதா திரும்பி செல்கிறார். சற்று நேரத்தில் விழித்து கொள்ளும் விக்ரம் அபிதாவை அழைக்கிறார். ஆனால் அவர் அழைப்பது காதில் விழாத காரணத்தால் காப்பகத்தை விட்டே வெளியேறுகிறார் அபிதா. காப்பகத்தில் இருந்து வெளியேறி அபிதாவை சந்திக்க அவரது வீட்டுக்கு செல்கிறார் விக்ரம். ஆனாலும் அங்கு தனக்கு ஏற்பாடு செய்த திருமணத்தை ஏற்காத அபிதா தற்கொலை செய்து கொண்டு இறந்து போகிறார். இதை பார்க்கும் விக்ரமும் மீண்டும் மனநிலை பாதிக்கப்படுகிறார். இப்படி சேது படத்தின் கதை வெகு இயல்பாக மிக அழகாக சொல்லப்பட்டது. அதனால் எல்லோரையும் கலங்கவும் கவரவும் செய்த கதை இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.